ஒரு தடவை வந்து கிருபானந்த வாரியார் வந்து சொற்பொழிவாற்றிக்கிட்டு இருக்கார். அவர் நடுவில் வந்து கொஸ்டின் கேட்பார். அப்போ வந்து சிவபெருமான் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த உக்காந்துருந்தவனில் ஒருத்தன், நிறைய பேர் வந்து சினிமாவில் நடிக்கிறவங்கள உண்மைன்னு நினச்சிக்குவாங்க. அதுலேயும் சிவாஜி வந்து ரொம்ப தத்ரூபமாக சிவபெருமானெல்லாம் நடிச்சிருக்காரு. அவன் டக்குன்னு எந்திரிச்சு சிவாஜின்னு சொல்லிவிடுறான். மற்றவங்களாம் பதறிடுறாங்க, என்னடா என்னடா இவன் இப்படி சொல்லிட்டான் அப்படின்னோடனே கிருபானந்த வாரியார் சொன்னாராம், அவன் கரெக்டாக தான் சொல்லியிருக்கான். இப்போ நம்ம காந்தியை வந்து என்ன சொல்கிறோம், காந்திஜி அப்படின்னு சொல்கிறோம். குரு என்ன சொல்கிறோம், குருஜி அப்படின்னு சொல்கிறோம். அதனால் சிவபெருமானை சிவா அப்படின்னு சொல்லாமல் சிவாஜி அப்படின்னு மரியாதையாக சொல்லியிருக்கான். அவன் சொன்னது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி காமெடியாக சொன்னார். டியர் ஃப்ரெண்ட்ஸ், புரிஞ்சிருச்சா உங்களுக்கு?